வணக்கம். இன்றைக்கி நம்ம சுக்கு மல்லி கஷாயம் வைக்கலாம். முதல்ல தண்ணி ஒரு சொம்பு எடுத்து கொதிக்க வச்சுருங்க. ஒரு துண்டு சுக்கு எடுத்து அதை நல்லா ஒ உரல்ல இடித்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும் சலசலன்னு. தண்ணி கொதிக்கும் போது ஒரு ரெண்டு ஸ்பூனை வந்து நீங்கள் இது தனியா போட்டுங்க, அதாவது கொத்தமல்லி. அதுக்கு அது கூடவே நம்ம இடித்து வச்ச சுக்கு சேர்த்துங்க. நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். தண்ணி பாதியாக இறக்கி வரும்பொழுது நீங்கள் அந்த பனவெல்லம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு இடித்து அதில் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. My home food flavours of love சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நம்ம ஜுரம் அடித்து இருந்தாலே எங்கள் அம்மா வந்து இது ஜுரம்லாம் அடித்து முடித்த உடனே இந்த எங்கள் அம்மா எங்களுக்கு செஞ்சு தருவாங்க. தொண்டை வந்து கரகரன்னு இருக்குது, ஒரு மாதிரி காஞ்சி போச்சு, இருமல் வருது, வறட்டு இருமலாக இருக்கும்போது இது செஞ்சு தருவாங்க. இது வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடணுன்னா சாப்பாடு சாப்பிட்டும் நீங்கள் சாப்பிட்லாம், ஈவினிங் டைம்லேயும் சாப்பிட்லாம். செஞ்சு கொடுங்க கஷாயம். Thank you.